திவ்யா இங்க வாயேன். தொடப்பக்கட்டை எந்த விளக்கு மாத்த எடுத்து வந்து எங்க கூட்டுது பாரு. வாந்தாங்க. எருமை எருமை எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன்.
வர்றேன் உன் கூட தான் நல்லா சுகமா இருக்கு வர்றேன் வர்றேன்.
இங்க வா.
என்ன?
கடைக்கு போய்.
சரி. ஆமா என்ன என்ன சொன்ன?
கடைக்கு போயின்னு தான் சொன்னேன். என்னன்னு கூட சொல்லவே இல்லை. அதுக்குள்ள கடைக்கு போயிட்டு ஆமா என்ன வாங்கிட்டு சொன்னேன்னு கேக்குற நின்னு நிதானமா என்ன சொல்ல வரேன்னு முழுசா காதுல வாங்கிட்டு போறதில்ல தெண்டத்துக்குன்னு பிறந்திருக்கு. சொல்ற எதையும் முழுசா காதுல வாங்குறது இல்ல.